ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே, தமிழக உரிமை சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே திரு Thirumavalavan வந்து தீர்க்கமான கருத்துக்கள் வந்து வெளிப்படையா வந்து சொல்லக்கூடிய ஒருத்தர். ஆனா திமுகவோட கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த கடந்த மூன்று வருடங்கள்ல பல்வேறு பிரச்சனைகள் வந்து தமிழகத்தில் சந்திச்சிருக்கு. குறிப்பா நீங்க குறிப்பிட்டது மாதிரி சட்டம் ஒழுங்கு சார்ந்த விஷயம், அதை ஒரு மென்மையான ஒரு
இது வந்து ஒரு கற்பனையான இது வந்து ஒரு கற்பனையான குற்றச்சாட்டு. கூட்டணியில் இருந்து கொண்டே நாங்கள் எடுத்த நடவடிக்கைகளை, போராட்டங்களை வேறு எந்த கட்சியும் கூட்டணியில் இருந்தால் எடுத்திருக்க முடியாது. அதை பாராட்டுவதற்கு, வரவேற்பதற்கு மனமில்லாத காழ்ப்புணர்வு கொண்டவர்கள் வைக்கிற ஒரு தரம் குறைந்த விமர்சனம் இது. இந்த மூன்றாண்டு காலத்தில் நாங்கள் நடத்திய போராட்டங்களை வேறு எந்த கட்சியும் நடத்தியது கிடையாது. கள்ளக்குறிச்சியிலே உடனடியாக அந்த இடத்திற்கு நான் போய் இரண்டு நாள் இருந்து அந்த மக்களையெல்லாம் சந்தித்து ஆறுதல் சொன்னதோடு மட்டுமில்லாமல் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் கட்சியின் சார்பில் இழப்பீடு கொடுத்தது மட்டுமில்லாமல் உடனடியாக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். மிக பெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம் சென்னையிலே. அதே போல இந்த மூன்றாண்டுகளில் திருநெல்வேலியிலே நடந்த தொடர் படுகொலைகளை கண்டித்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை ஒருங்கிணைத்து எனது தலைமையில் நான் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறேன். கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டே காவல்துறையினர் முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை, அவர்களை கட்டுப்படுத்தவில்லை என்பதுதான் என்னுடைய விமர்சனம். அதே போல சேலத்திலே மோரூர் பிரச்சனையில் காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். அதே போல நாமக்கல்லில் பெருமாள் என்கிற ஒரு இரவு காவலர் கொல்லப்பட்டவுடன் என்னுடைய தலைமையில் ஐயாயிரம் பேரை திரட்டி அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். கிருஷ்ணகிரியில் ஓசூர் பகுதியிலே பத்துக்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்து அந்த ஆண்டில் கொலை செய்யப்பட்டார்கள் என்ற தகவல் கிடைத்து அந்த இடத்திலே பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். வேங்கைவயல் பிரச்சனையில் அடுத்த இரண்டாவது நாளே எல்லோரும் பொங்கல் புத்தாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி என்னுடைய தலைமையில் அதே இடத்தில் காவல்துறை நடவடிக்கையில் திருப்தி இல்லை என்பதை நாங்கள் வெளிப்படுத்தி நடவடிக்கை போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அது போதாது என்று அதன் பிறகு இரண்டு நாள் கழித்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு ரெண்டு வாரம் கழித்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அதே வேங்கைவயல் பிரச்சனைக்காக நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். கூட்டணியில் இருந்து கொண்டு இவ்வளவு போராட்டங்களை முன்னெடுக்கிற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகளை தவிர வேறு எந்த கட்சியும் இருக்க முடியாது. சொல்லப்போனால் திமுக திமுக தரப்பில் உள்ள பலர் நாங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டே இந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறோம், போராட்டங்களை நடத்துகிறோம் என்பதற்காக எங்கள் மீது அவர்களுக்கு வருத்தம் உண்டு. திமுக தரப்பை சார்ந்தவர்களுக்கே வருத்தம் உண்டு. ஆனால் பிரச்சனைகளின் அடிப்படையில் நாங்கள் மக்கள் பக்கம் நின்று குரல் கொடுக்கிறோம். இதை உணர்ந்து கொள்ளாத அல்லது வேண்டுமென்றே உணர்ந்தாலும் வேண்டுமென்றே திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையிலே ஒரு முரண்பாட்டை உருவாக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இது போன்ற அற்பத்தனமான விமர்சனங்களை வைக்கிறார்கள். இதற்கு இதற்கு மேல் விடையில்லை.
ஆம்ஸ்ட்ராங் அவர் கொலை வழக்குல பாத்தீங்கன்னா பாஜக இதை வேறு மாதிரி திசை திருப்புவதற்காக, அந்த ஜாதி மத அந்த வேறு திசை திருப்புவதற்காக சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய பாஜக அதாவது
யார் யார் சொல்கிறாங்க? என்ன சொல்கிறாங்க?
அதுல குறிப்பா தலித் தலைவர்கள் தாக்கப்பட்டு வருகிறார்கள். தலித் மக்கள் மீது தாக்கப்பட்டு
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் தலித்துகள் எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கிறார்களா? பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் தலித் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருந்தால் அவர் சொல்லுகிற இந்த கேள்விக்கு நாம் விடையளிக்கலாம். இந்தியா முழுக்க தலித்துகள் காலம் காலமாக இது போன்ற பாதி பாதிப்புகளுக்கு ஆளாகிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. யதார்த்தமான உண்மை. அரசியலுக்காக இதை பேசுகிறார்கள். பாதிக்கப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று பேசுவதை விட இதை பயன்படுத்தி திமுக அரசுக்கு எதிராக என்ன ஒரு பதற்றத்தை எப்படி உருவாக்க முடியும் என்றுதான் கணக்கிட்டு பேசுகிறார்கள். இந்த இடத்திலே எவ்வளவு பெரிய துயரம் நேர்ந்திருக்கிறது, எவ்வளவு பெரிய பாதிப்பு அந்த குடும்பத்திற்கும் கட்சிக்கும் சமூகத்திற்கும் நேர்ந்திருக்கிறது என்பதை விட இதற்கு யார் மீது பழி போடலாம், எப்படி திமுக அரசு மீது பழி போடலாம் என்று அரசியல் காரணங்கள், அரசியல் ஆதாயத்திற்காக காய்களை இவர்கள் நகர்த்துகிறார்கள். ஆகவே இது வெறும் அரசியலுக்கான விமர்சனங்களை தவிர உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லது குடும்பத்திற்கு ஆதரவாக பேசுகிற ஒன்றாக என்னால் பார்க்க முடியவில்லை.